அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பதான்கோட் என்று என்று சொல்லக்கூடிய விமான நிலையத்தில் தாக்குதல் நடந்த அந்த சம்பவத்தை ஒளிபரப்பியதற்காக NDTV என்று சொல்லக்கூடிய ஹிந்தி தொலைக்காட்சி தடை செய்யக்கூடிய விஷயத்தை மத்திய அரசு அறிவித்தது. இந்த அறிவிப்பு கிட்டத்தட்ட மூணாம் தேதி அறிவித்தது. அதாவது நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரவிலிருந்து பத்தாம் தேதி இரவு கிட்டத்தட்ட ஒரு நாள் இதனுடைய ஒளிபரப்பு தடை செய்யப்படுகிறது என்று மத்திய அரசாங்கம் அறிவித்தது. இது மாதிரி பஞ்சாபில் நடந்திருக்கக்கூடிய இந்த தீவிரவாத தாக்குதலாக இருந்தாலும் சரி, அல்லது இது போன்ற விஷயங்களை மக்களிடத்திலே ஒரு சென்சிட்டிவாக ஏற்படுத்தி அதை மக்களிடத்திலே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை ஊடகங்கள் தொடர்ச்சியாக செய்வார்கள் என்று இருந்தால் அதை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்பதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த விஷயங்களில் நடந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். இந்த NDTV என்று சொல்லக்கூடிய ஹிந்தி தொலைக்காட்சியை மத்திய அரசு தடை செய்கிறது. தடை செய்யும் போது என்ன காரணத்தை சொல்லி தடை செய்கிறது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, என்ன காரணத்தை சொல்லுது? தீவிரவாத தாக்குதலை, அதுவும் இராணுவத்தினுடைய நடவடிக்கைகளை இந்த தொலைக்காட்சி நேரடி ஒளிபரப்பு செய்தது. இந்த நேரடி ஒளிபரப்பு என்பது தீவிரவாதிகளுக்கு பயன்படக்கூடியதாக இருந்துச்சு. அதனாலதான் நாங்க இந்த ஒன்பதாம் தேதி இரவிலிருந்து ஒரு நாள் நாங்கள் தடை செய்கிறோம் என்று சொல்லி மத்திய அரசு இதனை அறிவித்தது. மத்திய அரசு இதனை அறிவித்த உடனேயே NDTV என்று சொல்லக்கூடிய அந்த ஹிந்தி தொலைக்காட்சி உடனடியாக சில கேள்வியை மக்களிடத்திலே வைத்தார்கள். என்ன கேள்வி வைத்தாங்கன்னு சொன்னா, இதில் உள்நோக்கம் இருக்கிறது, மத்திய அரசு சரியான நேர்மையான ஒரு பார்வை உடைய அரசாக இல்லை, சமுதாயத்தினுடைய சமூகத்தினுடைய வலைக்குரலை பிடிக்கக்கூடிய வேலையை இந்த மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை அதிகமான சேனல்கள் ஒளிபரப்பின. ஆனால் குறிப்பாக எங்களை மட்டும் ஏன் இவர்கள் குறிவைத்து செயல்படுகிறார்கள் என்பது போன்ற கேள்விகளை எல்லாம் இந்த என்டிடிவியினுடைய சார்பாக கேட்கப்பட்டது. இப்ப இந்த சம்பவம் நடந்த பிறகு மூணாம் தேதி மத்திய அரசு இந்த அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். மத்திய அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்ட மாத்திரத்திலேயே இந்தியா முழுவதும் ஊடகங்களில், அதே போல முகநூல்களில், அதே போல இன்னும் ஏராளமான பாஜக அரசுக்கு எதிராக நியாயத்தை உணரக்கூடிய அனைத்து தரப்பிலிருந்தும் கண்டன குரல்கள் பல்வேறு விதமாக வந்ததை நம்ம பார்க்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய தமிழகத்திலே வைகோ கண்டன குரலை எழுப்புகிறார். அதே போல வேறு வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்கள், மாயாவதி, இது மாதிரியான எல்லாரும் என்ன செய்யறாங்க, கடுமையான கண்டனத்தை எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள். என்ன கண்டனத்தை எழுப்புறாங்க? பாஜக அரசு என்டிடிவியினுடைய ஒளிபரப்பை தடை செய்ய அறிவிப்பு செய்ததின் மூலமாக எமர்ஜென்சி காலத்தை நோக்கி இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அடக்குமுறையை கையில் எடுத்திருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சமுதாயத்தினுடைய சமூக சமூகத்தினுடைய குரல்களை வளைக்கக்கூடிய, குரல் வலையை நெரிக்கக்கூடிய வேலையை இந்த பாஜக அரசு செய்து வந்து கொண்டிருக்கிறது என்று கடுமையான விமர்சனங்கள் அரசியல் தலைவர்கள் ஒரு பக்கம், ஊடகங்கள் ஒரு பக்கம், இது மாதிரி இவர்களுடைய அறிவிப்பு வந்த மாத்திரத்திலிருந்து கடுமையான கண்டனங்கள் இவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறத பார்த்தோம். அப்ப இப்படி வந்த உடனேயே மத்திய அரசு என்ன செய்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்குகிறது. அப்ப பின்வாங்குதுன்னு சொன்னா என்டிடிவியோடு பேச்சுவார்த்தை, ரகசியமான ஒரு பேச்சுவார்த்தை, நீங்க ஒரு மனு கொடுங்க, நாங்க வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி அதை செஞ்சு விட்டுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி ரகசியமான ஒரு பேச்சுவார்த்தை. இப்ப இதுக்கு இடையில எடிட்டர்ஸ் கில்ட் என்று சொல்லக்கூடிய அவர் ஆசிரியர்களுடைய தலைவராக இருக்கிறார். அந்த மாதிரி முக்கிய முக்கிய எடிட்டர்களாக இருக்கக்கூடியவர்கள், நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், ஊடகத்துறையினுடைய ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் கடுமையான ஒரு கண்டனத்தை இந்த மத்திய அரசுக்கு செலுத்த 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 மத்திய அரசு கொஞ்சம் கொஞ்சமாக, மத்திய பாஜக அரசு கொஞ்சம் கொஞ்சமாக பயந்து பின்வாங்கி என்டிடிவியோடு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துகிறார்கள். நாம வந்து விலக்கிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அதற்கான தூதுவர்களை அனுப்புகிறார்கள். ஆனா என்டிடிவி நிறுவனம் என்ன செய்கிறது, அவர்கள் மிக கடுமையான ஒரு முடிவை எடுக்கிறார்கள். இதை நாங்க உச்ச நீதிமன்றத்திற்கு கொண்டு போவோம், அதற்கான வழக்கறிஞர்கள் யாரு இந்த வழக்கை எடுத்து சரியாக பாஜகவுக்கு, பாஜகவினுடைய மத்திய அரசுக்கு சரியான பதிலடியை யார் கொடுப்பார்கள் என்று இதை ரொம்ப கணித்து என்டிடிவியினுடைய நிறுவனம் என்ன செய்கிறது, இதை நாங்கள் எப்படியாவது உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வோம் என்று சொல்லி வழக்கறிஞர்களை ஆய்வு செய்து அதற்கான மனுவையும் அவர்கள் செய்கிறார்கள். அப்ப இப்படி இருக்கும்போது இந்த மத்திய பாஜக அரசு என்ன செய்யுது, இவர்களோடு ஒரு பேச்சுவார்த்தை. என்ன மாதிரி பேச்சுவார்த்தை, நாம இதை விலகிடலாம் அப்படின்ட்டு. இந்த விலகுதலுடைய பேச்சுவார்த்தை எதுக்கு நடக்குது அப்படின்னு கேட்டா, என்டிடிவியின் மீது தடை செய்த தடையினுடைய அனுதாபங்கள் பரவலாக இந்தியா முழுவதும் பரவலாக செல்கின்றன. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, என்டிடிவியில் நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ரவீஷ்குமார் என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவர் என்ன செய்யறாரு, ஊமை கலை என்று சொல்லக்கூடிய ஒன்றை, ஊமை கலைங்கிற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக மத்திய அரசை மிக கடுமையாக கண்டித்து என்டிடிவியை முடக்கியதனுடைய அந்த நிகழ்வுகளை கண்டித்து அவர் ஒரு நாடகமாக அதை வெளியேற்றுகிறார். ஊமை கலை என்று சொல்லக்கூடிய ஒன்றை கொண்டு ஒரு நாடகமாக அவர் வெளியேற்றுகிறார். அந்த நாடகங்கள் எல்லாம் ஊடகத்திலே பரவுகின்றன. அப்போ மத்திய அரசுக்கு எதிராக ஏற்கனவே மத்திய அரசு ஒரு அடக்குமுறையை, இஸ்லாமியர்கள் மீது ஒரு அடக்குமுறையை செலுத்தி வருகிறது. அதே மாதிரி பொதுவானவர்கள் மீது யார் கருத்துக்களை சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு எதிராக அடக்குமுறை செய்து வருகிறது என்பதையெல்லாம் நிரூபிக்கும் வகையிலே இவர்களுடைய தடை இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையில் மத்திய அரசுக்கு எதிராக ஏராளமான கண்டனங்கள் பதிந்தவாறே இருக்கின்றன. உடனே மத்திய அரசு சுதாரித்து இங்க ஒரு பேச்சுவார்த்தை, என்டிடிவியோட ஒரு பேச்சுவார்த்தை, நாம எப்படியாவது சரி செஞ்சிடலாம், நாங்க அதை விளக்கிடுறோம் இப்படின்னு பேச்சுவார்த்தை. ஆனா என்டிடிவில உறுதியா சொல்லிட்டாங்க என்னன்னு, நாங்கள் இதை நீதிமன்றத்துக்கு கொண்டு நிறுத்துவோம், எல்லா TV சேனல்களும் இருக்கும்போது எங்களுடைய TV சேனலை மட்டும் குறிவைத்து நீங்கள் இப்படி செய்வதற்கான காரணம் என்ன, இதுல சட்டப்படி இது தவறு அப்படின்னு சொல்லி இதை முறையாக நீங்கள் அணுகணுமே தவிர, வழக்கு போட்டு அணுகணுமே தவிர, இப்படி ஒரு நாள் தடை என்பது இது சர்வாதிகாரத்தினுடைய போக்கு என்று NDTV கடுமையாக உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு செல்வதற்கான எல்லா வேலைகளையும் செய்து அதை அந்த வேலையை நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரத்தில் மத்திய அரசு கடுமையான ஒரு பதற்றத்தை அடைந்ததை நாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு பதட்டம், இதனால் நமக்கு பின்னடைவு வந்துடக்கூடாது, நமக்கு இதனால ஒரு ரீமார்க் வந்துடக்கூடாது, நம்முடைய அரசியல் அடுத்து தேர்தல் வர இருக்கிறது, தேர்தல் வர இருக்கும் போது என்ன ஆகும், தேர்தல் வர இருக்கும் போது இவர்களுடைய மாயாஜாலங்களை உலகத்துக்கு கொண்டு சொல்வதற்கான வேலைகளை யாரு முக்கியமா செய்வா, ஊடகங்கள் தான் செய்யும். சாதாரணமாக இருந்தவர் தான் இந்த நரேந்திர மோடி என்பவர். நரேந்திர மோடி இந்த நாட்டினுடைய பிரதமராக ஆகிறதுக்கு முன்னால அவர் நாடாளுமன்றத்தையோ பாராளுமன்றத்தையோ போய் பார்த்த ஆள் கிடையாது. அவர் எம்பியாக இருந்த ஆள் இல்ல. ஒரு சாதாரண ஒரு முதல்வராக இருந்து கொண்டு திடுதிப்புன்னு எப்படி பிரதமராக மாறினாரு? இந்த ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்கள் நரேந்திர மோடி மாற்றம் தருகிறார் அப்படின்னு சொல்லி, கருப்பு பணத்தை மீட்டுகிறார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஊடகங்கள் கொடுத்த பில்டப்ல தான் இவர் என்னவாக மாறினார், பிரதமரா மாறினாரு. இவர் ஊடகம் கொடுத்த கடுமையான ஒரு ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி குஜராத்தை வளப்படுத்தியவர், இவர் இந்தியாவையும் வளப்படுத்தி விடுவார் என்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை ஊடகங்கள் தொடர்ச்சியாக ஏற்படுத்தியதனால் அதனுடைய நன்மையை அடைந்தவராச்சில்ல பிரதமர். அவர் என்ன பண்றாரு, ஆஹா, ஊடகங்களை இனிமேல் பகைத்து விட்டால் நம்மளுடைய ஆட்சியை தக்க வைக்க இயலாது, நாம ஏற்கனவே வந்து சின்ன விஷயங்களை நமக்கு பெரிய விஷயங்களா செய்து செய்தது போல நமக்கு காட்டின எல்லா வேலைகளையும் இந்த ஊடகங்கள் தான் நமக்கு செஞ்சு தந்தாங்க. இன்னைக்கு அவங்க இல்லாட்டா வம்பா போயிரும்னு சொல்லி இவங்க என்ன செய்யறாங்க, அவசர அவசரமா என்டிடிவியின் மீது உள்ள தடையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம். தகவல் தொடர்பு துறை அமைச்சர் வெங்கையா நாயுடு வந்து இதை அறிவிக்கிறார். என்னன்னு, இதை வந்து நாங்க நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ இது வந்து பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருந்துச்சு. இவர்களுடைய வேலையின் காரணமாக ராணுவத்தினுடைய நடவடிக்கைகள் தீவிரவாதிகள் கவனிக்கும்படியாக இருந்துச்சு. எங்களை நாங்க நடவடிக்கை எடுத்தால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அதிலே உறுதியாக பாஜக அரசு நிற்கும் என்று இருந்தால் ஏன் வந்து அந்த தடையில உறுதியா நிக்க முடியல? எதனால பின்வாங்கினீங்க? எதனால வந்து நீதிமன்றத்திற்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அங்கு உங்களுக்கு எதிராக வலிமையான ஆதாரங்கள் இல்லாத நேரத்தில் அவர்கள் உங்கள் மீது ஒரு வலிமையான ஒரு குற்றச்சாட்டை உச்ச நீதிமன்றம் உங்களிடத்திலே சொன்னால் அது ஆட்சிக்கு பின்னடைவாக மாறிவிடும். அதே மாதிரி ஊடகங்கள் இது மாதிரி எல்லாருடைய பேஸ்புக் முகநூல்ல எல்லாரும் உங்களுக்கு எதிராக மாறிவிட்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக தானே என்டிடிவியின் மீது உள்ள அந்த வழக்கை நீங்கள் வாபஸ் வாங்கினீங்க, அந்த தடையை நீங்கள் வந்து நிறுத்தி வச்சிருக்கிறீங்க. அப்ப இந்த தடையை நிறுத்தி வைப்பதின் மூலமாக பாஜக அரசு மிக மிக ஒரு கேவலமான ஒரு நிலையை சமூகத்தில் அடைந்திருப்பதை நாம் இன்னைக்கு பார்க்கிறோம். அது இல்லாம இந்த பாஜக அரசு குறித்து, இந்த விஷயம் குறித்து நடுநிலையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இன்னைக்கு பாஜகவால் பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறார்கள். என்ன நடுநிலையான கேள்வி கேட்கிறாங்க? இப்ப என்டிடிவி வந்து தீவிரவாத தாக்குதல் செயலை, பதான்கோட் என்று சொல்லக்கூடிய இடத்தில் நடந்த தீவிரவாத தாக்குதல் செயலை என்டிடிவி ஒளிபரப்பியது, அதனால நாங்க அவங்கள ஒரு நாள் தடை செய்யறோம்னு ஒரு காரணத்தை சொன்னீங்கல்ல, அந்த காரணம் சரியாக உண்மையாக இருக்கும் என்று இருந்தால் இந்த இந்திய நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு உங்களுடைய பாஜக தலைவர்கள் காரணமா இல்லையா? உங்களுடைய பாஜக தலைவர்கள் நாளுக்கு நாள் கருத்து என்று சொல்லிக் கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய சேட்டைகள், அவர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இதெல்லாம் உங்களால நடவடிக்கை எடுக்க முடியுமா முடியாதா? ஒரு என்டிடிவி என்று சொல்லக்கூடிய டிவியின் மீது நீங்க நடவடிக்கை எடுக்க முடியும் என்று இருந்தால் உங்களை சார்ந்த அமைப்பு உள்ள தலைவர்கள், இந்த சுப்பிரமணிய சுவாமி என்று சொல்லக்கூடியவர், அவரு Islam த்துக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக, இன்னும் மத ஒற்றுமைகளுக்கு எதிராக, இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை குலைக்கக்கூடிய எத்தனை கருத்துக்களை அவர் நாளொன்றுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் குறித்து நீங்க சொல்லக்கூடிய பார்வை என்னவாக இருக்கிறது? பாஜக என்ன சொல்லுகிறது? சுப்பிரமணிய சுவாமி குறித்து பாஜக சொல்லக்கூடிய கருத்து என்ன? அது அவருடைய தனிப்பட்ட கருத்து.
சுப்பிரமணி சுவாமி ஒன்றை நெருப்பை பற்றி வைக்கிறார், தீயை கொளுத்தி போடுகிறார். அதிலே சில பிரச்சனைகள் உருவாகின்றன. உருவாகும் போது பாஜக தலைவர்கள், பாஜகவினுடைய மேலிடங்கள், மேலிட தலைவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருக்குது? சுப்பிரமணிய சுவாமியினுடைய தனி கருத்து. ஏன் அவர் அப்படி தூண்டி விட்டு எல்லாத வேலைகளையும் செய்றீங்களா இல்லையா? ஏன் அப்போ ஒரு டிவியை தடை செய்யக்கூடியவர்கள் இது இது மாதிரியான விஷயங்களை தடை செய்யணுமா இல்லையாங்க? சுப்பிரமணிய சுவாமியை நடவடிக்கை எடுத்தீங்களா? அதே மாதிரி பாருங்க, சாத்வி சாட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் சாமியார், அந்த பெண்ணு என்ன செய்யறாங்க? அவ வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறா. அவ வந்து சொல்ல, இந்த நாட்டில் முஸ்லிம்கள் இல்லாத இந்தியாவை நாம் உருவாக்க வேண்டும் சொன்னாலா இல்லையா? இந்த சாத்வி என்று சொல்லக்கூடியவ இவ சொல்றா என்னன்னு, முஸ்லிம்கள் இல்லாத ஒரு நாடாக இதை உருவாக்க வேண்டும்ங்கிறா. இந்த பாஜக காரங்களுக்கு ஆரம்பத்துல காங்கிரஸ்காரர்கள் இல்லாத ஒரு பாஜகவை உருவாக்கணுங்கிற எண்ணம் தான் முதல்ல இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா எதை கையில் எடுத்தால் நல்ல வியாபாரம் நடக்கும், அரசியல் வியாபாரம் பண்ணலாம்னு சொல்லி இந்த சாத்வி என்று சொல்லக்கூடிய இவள் இவள் இப்படி சொல்லும் போது இந்தியாவில் வாழக்கூடிய முப்பது கோடி முஸ்லிம்கள் அவர்களுடைய மன உணர்வுகள் பாதிக்கப்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய அந்த விஷயங்களுக்காக இவள் மீது, இந்த ஒத்த பொம்பளை மீது நீ எடுத்த நடவடிக்கை என்ன? அவளை அரசியலை விட்டு அரசியலை விட்டோ ஆன்மீகத்தை விட்டோ ஒதுங்குவதற்கான எல்லா வேலைகளையும் நீ செஞ்சியா? நீ செய்ய காணும். அதே மாதிரி இரண்டு குழந்தைகளுக்கு மேல் இஸ்லாமியர்கள் பெற்றுவிட்டால் அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமையை வழங்கக்கூடாது, ஓட்டு போடக்கூடிய உரிமையை ரத்து செய்ய வேண்டும். இதை சொன்னது யாரு? கிரிராஜ் சிங் கிஷோர் என்று சொல்லக்கூடியவர் சொல்றாரு, ரெண்டு குழந்தைகளுக்கு மேல இஸ்லாமியர்கள் குழந்தைகள் பெற்றால் அவர்களுக்கு ஓட்டு உரிமையை ரத்து செய்யணுங்கிறான். அப்ப இப்படி சொல்லக்கூடிய இவன் மீது நீ எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன? கேட்டா என்ன சொல்லுவீங்க? இது அவர்களுடைய தனி கருத்து. அப்ப இதெல்லாம் தனி கருத்து தனி கருத்துன்னு சொல்லி நாட்டில் நடக்கக்கூடிய கலவரங்கள், நாட்டில் ஒருத்தன் வெவ்வேறு வழிகளை நோக்கி போறான்னு சொன்னா அதற்கு விதை போடுவதே நீங்க தானே. அப்ப அதற்கான விதைகளை எல்லாம் தூவி விட்டு அந்த விதையை தூவக்கூடியவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. மாறாக அவர்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு இதையெல்லாம் வழங்கக்கூடிய பாஜக அரசு மேலிடம் இன்று N D T V என்று சொல்லக்கூடிய ஒரு TV ஒரு பயங்கரமான இந்திய நாட்டுக்கு எதிராக செயல்பட்டு விட்டார்கள் என்பது போன்று ஒரு தடையை நீங்கள் ஏற்படுத்தி அந்த தடையை மறுபடி நீக்கி மிகப்பெரிய இழிவை இந்த மத்திய பாஜக அரசு சந்தித்திருக்கிறது. இதன் மூலம் மக்கள் தெளிவாக இவர்களுடைய அந்த அடக்குமுறைகள், இவர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக பின்வாங்கிக் கொள்ளுதல் போன்ற எல்லா விஷயங்களையும் மக்கள் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் என கூறி என்னுடைய இன்றைய தகவல் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.